ஹாய்ங்கோ, எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் தாங்க உங்கள் திருப்பூர் சுதா. இனிய காலை வணக்கம். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? வேலைக்கு கிளம்பிட்டீங்களா? நான் வேலைக்கு கிளம்பி வந்தாச்சுங்கோ. இன்னைக்கு நேற்று லீவ் போட்டேன். நேற்று வந்து எங்கள் மாமியாருக்கு வருஷாந்திரம் சாமி கும்பிட்டாங்களா, நினைவு நாள். இறந்து ஒரு வருஷம் ஆச்சுங்க எங்கள் மாமியார். அதனால் நேற்று லீவு. நேற்று லீவ் போட்டு போட்டு இன்னைக்கு வேலைக்கு கிளம்பி வந்துட்டேங்க. காலையில் அவசரமாக நேற்று வச்சு கறி குழம்பெல்லாம் கிடந்ததா, வெள்ளை சோத்தை வச்சு நாலு தக்காளி பழத்தை அரிஞ்சு தாளிச்சு விட்டு கப்புக்கு எடுத்துட்டு வேலைக்கு கிளம்பி வந்துட்டேங்க. அப்பாடா, நீங்களாம் வேலைக்கு கிளம்பிட்டீங்களா, சாப்பிட்டீங்களா இல்லையாங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சாப்பிடலிங்க, நானும் பத்து மணிக்கு தான் சாப்பிடணும். சோத்தை போட்டு கப்பில் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். டீ டயத்தில் தானே சாப்பிடுவேன் டெய்லியுமே, அதனால் கப்பில் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். டீ டயத்தில் தான் சாப்பிடணும். அப்புறம் நீங்களாம் சாப்பிட்டீங்களா இல்லையாங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள், சரிங்களா? பாய்ங்கோ, கம்பெனி வந்துருச்சு.